வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எட்டயபுரம் அரண்மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்டி வந்து எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு நாங்கள் பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேரூராட்சியாகவும் இருக்கிறதா. இது வந்து மகாகவி சுப்பிரமணிய பாரதி பிறந்த ஊருன்னே சொல்லலாம். மேலும் வந்து சங்கீத மும்மூர்த்திகளில் வந்து ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் வந்து தன்னுடைய கடைசி நாட்களை வந்து பழையக்காரர் எட்டப்பன் ஆதரவில் வந்து இங்கு கழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஏட்டையபுரத்தின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா இலச நாடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. பாண்டிய மன்னர்கள் வசம் இருந்த இந்த பகுதி பின்னர் வந்து எட்டப்பனை பாளையக்காரனாக வந்து கொண்டிருந்தது. எட்டப்பன் வழி தோன்றல்களின் ஏறாத்தாழ பார்த்தீங்கன்னா 150 ஆண்டுகால ஆட்சியின் காரணமாகத்தான் இந்த ஊரின் பெயர் வந்து எட்டயபுரம் என்று வந்து வழங்கலாயிற்றுன்னு சொல்லப்படுகிறதா. தற்போது வந்து சிலரும் இந்த ஊரை வந்து இலசே என்று குறிப்பிடுகிறார்கள். எட்டயபுரம் நகரம் முந்தைய திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பகுதியாகவும் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது வரலாற்று சிறப்புடைய இந்த ஊருக்கு வந்து தொடர் வண்டி மூலமாகத்தான் சென்னையில் இருந்தும் பெங்களூர்ல இருந்தும் பிற பகுதிகளில் இருந்தும் கோவில்பட்டி வரை வந்து பிற்பாடு சாலை வழியாக வந்து 15 கிலோமீட்டர் தொலைவுல இருந்து வரலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மதுரையில இருந்து 82 கிலோமீட்டர் தொலைவில் வந்து தூத்துக்குடியிலிருந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் தொலைவிலையும் மற்றும் திருநெல்வேலியில வந்து கோவில்பட்டி வழியாக வந்து நகரங்களுடன் வந்து சாலை இணைப்பும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து நாங்கள் பார்த்திருந்தோம் எட்டயபுரம் அரண்மனையை பற்றி பார்த்திருந்தோம், எட்டயபுரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.